எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து ரவுண்டு கழுத்து நெக்குக்கு பைப்பிங் வைக்க போகிறேன். இது மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்குறோம். ப்ளவுஸு கிராஸ் கட்டிங்கு, சுடிதாரு நான் நிறையா கட்டிங் போ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், முழு வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் கழுத்துக்கு பைப்பிங் வைக்கிறது உங்களுக்கு புரியும்.
பைப்பிங் வைக்கிறதுக்கு கழுத்து பீஸ் ஜாயின் பண்ணுறேங்க, பாருங்கள்.
இன்னும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நாங்கள் புது புது வீடியோலாம் போடுறோம்.
கழுத்து பீஸ் மடக்கி ஜாயின் பண்ணிட்டு மடக்கி தைக்கிறோம். பீஸ் அட்டாச் பண்ணுறோம் பைப்பிங்க்கு. நான் ஏற்கனவே சொல்லிருக்கிறேன், கழுத்து பீஸை இழுக்கக்கூடாதுன்னு. லூஸாக தான் விடணும். உடம்பை இழுத்தாலும் கழுத்தை இழுக்கக்கூடாது. தையல் அடித்து ஒரே கணத்துக்கு கட் பண்ணிக்கணும். பைப்பிங்கு இப்போ வைக்க போகிறோம். கழுத்து இப்படி மடக்கிங்க, மடக்கி வச்சு அடிங்க. கழுத்து வைக்கும்போது பைப்பிங் மேலே தையல் விழுகக்கூடாது, இந்த சாயினில் தான் விழுகணும்.
வச்சு முடிக்க போகிறோம். பைப்பிங்கு ஜாக்கெட்லேயே வைக்க சொன்னாங்க பைப்பிங்கு, அதனால் இதில் வைக்கிறோம். இது ரெண்டு துணியிலையும் வைக்கலாம், ஒரு துணியிலையும் வைக்கலாம், சன்னமாக வைக்கலாம். சன்னமாக தான் கேட்குறாங்க. பாருங்கள், முன்னாடியும் ஷேப்பு நல்லா பைப்பிங் ஷேப் வருது பாருங்கள், சன்னமாக. அதே மாதிரி உள்ளார அடிச்ச பிசுறு நிறையா வராது பாருங்க. இது பாருங்க, பைப்பிங் வந்து ஜாக்கெட்லேயே வைக்க சொன்னாங்க, அது சன்னமாக வைக்க சொன்னாங்க. பாருங்கள், வச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். ஜாக்கெட் துணியிலேயே சன்னமாக மடித்து ஜாயின் பண்ணி பைப்பிங் வைக்க சொன்னாங்க.
எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.